கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
எப்படி சார் நீங்க வாங்க?
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கோபாலபுரத்தில் இருக்கும்போது சின்ன வயசுல இருந்து அங்கதான் கிரிக்கெட் விளையாடுவோம். இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
என்ன அம்புட்டு கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களே.
அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
வெற்றிடம் என்பது ஏற்பட்ட அடுத்த கணமே நிரப்பப்பட்டு விடுகிறது என்பது அறிவியல்.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
A vacuum is filled as it is cried.
ஐயோ அது
A vacuum is filled as it is cried.
You know,
மக்களுக்கான பணிகள், மக்களுக்கான போராட்ட குரல்கள், இதெல்லாம் ஏதாவது கொடுக்கறதுக்கு ஐடியா இருக்கா?
எங்களை செருப்பால் அடிச்சா கூட நாங்க எந்த இதையும் செய்ய மாட்டோம். என்ன வேணா
இத இவ்வளவு ஓப்பனா சொல்லியிருக்காரா சார்? விஷால் தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவரானதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு அரசியல் ஞானி, அவருக்கெல்லாம் போய் நான் விளக்கம் கேட்க முடியாது.
சார், பேஸ்புக், ட்விட்டர், சமூக வலைதளங்கள் எல்லாம் உங்களை, உங்க குடும்பத்தை, உங்க கட்சியெல்லாம் மீம்ஸ் போட்டு செய்யறாங்களே.
ஆத்திரத்தினுடைய ஒரு கோபத்தினுடைய விளிம்பில் இருக்கிறாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
கரெக்ட் தான். ஆனா இப்படி வலிக்காத மாதிரியே எவ்வளவு நாள் இருக்குது?
வெளியில காயம் இல்ல, உள்காயம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது தெரியுது, ஏன்னா வலிகள் தெரியுது.
ஆனா நாங்க அப்படி இல்ல சார், நாங்க உங்களுக்கு செய்யறதே இல்ல.
இல்ல உங்களன்னு சொல்ல, பொதுவா எல்லாத்தையும் சொல்றேன்
சார். திடீர்னு மெரினா போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்க கொண்டு வந்த மீத்தேன் கேஸ் திட்டத்தை நீங்களே எதிர்க்கிறீங்க, அப்புறம் பார்த்தா திடீர்னு விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறீங்க. என்ன சார் இதெல்லாம்?
அதெல்லாம் ட்ரிக்ல வேணா பண்ணலாம்.
கலைஞருடைய நினைவிடத்துல, கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில 6 மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்க. ஆரம்பிக்கிறீங்களா? 6:30 மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார். அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பகுத்தறிவுவாதிகள் முரசொலி பேப்பர் வச்சிருக்காங்க சார். என்னையான்னு கேட்டா தலைவர் எந்திரிச்சு தலையங்கம் பக்கம் படிப்பாருங்கிறான். எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புல்லரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து தயிர் வடையெல்லாம் வச்சுட்டு அண்ணன் எ.வ. வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி.
மெய்சிலிருக்க வைக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆகவே சொன்னதைத்தான் நாங்க சொல்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். ஆக சொன்னதை செய்வோம், சொல்வதை சொல்வோம் என்பது அந்த அடிப்படையில்.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
சொன்னதைத்தான் நாங்க சொல்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். ஆக சொன்னதை செய்வோம், சொல்வதை சொல்வோம் என்பது அந்த அடிப்படையில்.
புரியுதா? இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமல்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
படித்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்து சமவெளி சமனா.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
நீங்கள் படித்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்து சமவெளி சமனா.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இன்னும் ஒரு 25 ஆண்டு காலத்தில் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக கூட வரக்கூடிய ஒரு தகுதி நம்முடைய தளபதிக்கு உண்டு.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், பேசாம மூடிக்கிட்டு வா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது.